இனிய நண்பர்களே, வணக்கம். நமக்கு அவ்வப்போது வரக்கூடிய ஒரு உணர்வு, எவ்வளவு முயன்றாலும் வெற்றி பெற முடியவில்லையே, அப்படி பிரச்சனைகளுக்கு விடை கிடைக்காமல் நம்பிக்கையற்று என்ன செய்வது என்ற ஒரு சலிப்பு தட்டும். இந்த காணொளி அதற்கு ஒரு விடை தரும் என்று நம்புகிறேன். ஒரு வறண்ட காட்டுப்பகுதியில் சிறிய கிராமம் ஒன்று இருந்தது. அந்த கிராமத்தில் குடிதண்ணீர் கூட கிடைக்காது. மழை பெய்தால் கூட நீர் தங்காமல் வடிந்துவிடும். அதனால் விவசாயம் செய்பவர்களுக்கு முளைக்கத் தொடங்கும் பயிர்கள் கூட வாடிவிடும். கிணறுகள் தோண்டியும் நீர் வராததால் அந்த கிராமத்தில் உள்ளவர்கள் விவசாயம் செய்யாமல் பக்கத்து ஊர்களில் கூலி வேலைக்கு சென்று பிழைத்து வந்தனர். பாவம். அந்த ஊரில்தான் நம் கதாநாயகன் ராமு ஓரளவு படித்தவன் வாழ்ந்து வந்தான். அவனுக்கு அதிக விவசாய நிலம் இருந்தது. அவனுக்கும் ஆசையும் இருந்தது. ஆனால் நிலத்திற்கு தண்ணீர் ஆதாரம் இல்லையே. எனவே ஆனால் அவனுக்கு வேற்று ஊரில் கூலி வேலை செய்ய மனமும் இல்லை. குடும்பத்தையும் காப்பாற்ற வேண்டும். என்ன செய்வது? ஆனால் ராமுவின் விவசாய ஆசையை எள்ளி நகையாடிய அந்த ஊர்க்காரர்கள் அவனை எப்படியாவது கூலி வேலைக்கு செல்ல வேண்டும் என்று அவனை வற்புறுத்தி வந்தார்கள். மேலும் அடிக்கடி கேட்பார்கள் அவனை, என்ன ராமு, கிணறு தோண்ட வேண்டியதுதானே என்று நக்கலாக. ராமுவுக்கும் கிணறு தோண்ட வேண்டும் என்ற ஆசைதான். ஆனால் தண்ணீர் வராவிட்டால் உழைப்பும் வீண், பணமும் வீணாகிவிடுமே என குழப்பத்தில் இருந்தான். ஒரு நாள் ராமுவின் கிராமத்திற்கு ஒரு முதியவர் ஞானி போல் தெரிந்தார். அவரிடம் மக்கள் தங்கள் பிரச்சனைகளை எடுத்து கூறினார்கள். ராமுவும் தனது தண்ணீர் பிரச்சனையை அவரிடம் எடுத்து கூறினான். ஞானி சிரித்து கொண்டே அவனுடன் நிலத்தை உற்று நோக்கி பார்த்தார். ஒரு குறிப்பிட்ட திசையை நோக்கி கையை காட்டி ராமுவிடம் சொன்னார், மகனே, முயற்சி திருவினையாக்கும் என்பதை நீ கேள்விப்பட்டதில்லையா? உன்னால் முடியும் என்பதை நம்பு. இந்த இடத்தை பார். அருகில் இருக்கும் மரங்கள் பச்சை பசேல் என்று செழிப்பாக இருக்கின்றன. இங்கிருக்கின்ற புற்கள் மற்ற இடங்களை விட பசுமையாகவும் அடர்த்தியாகவும் இருக்கின்றன. ஆனால் எனக்கு மற்ற இடங்களை விட இங்கேதான் நீர் அதிகம் இருப்பதற்கான அறிகுறிகள் இருக்கிறது. இந்த இடத்தில் நீ கிணறு தோண்டினால் நிச்சயம் வெற்றி பெறுவாய். சிறிய துளியாக ஆரம்பி, அதுவே ஒரு நதியாக மாறும். எந்த சலசலப்புக்கும் மனதில் இடம் கொடுக்காதே என்று சொல்லிவிட்டு சென்று விட்டார். ஞானியின் வார்த்தைகள் ராமுவிற்கு ஒரு புதிய வேகத்தை கொடுத்தது. அரு மறுநாளே ஒரு கடப்பாறையையும் மண்வெட்டியையும் எடுத்துக்கொண்டு தன் நிலத்திற்கு சென்றான். கிணறு தோண்டும் முயற்சியை ஆரம்பித்தான். முதல் நாள் ஒரு சிறிய பள்ளம், மறுநாள் இன்னும் சற்று அதிகமாக அதிகமாகி மேலும் மேலும் ஒவ்வொரு அடியாக பள்ளத்தை தோண்டிக்கொண்டே இருந்தான். வாரங்கள் மாதங்களாயின. அவன் தோண்டிய பள்ளம் ஆழமாகிக் கொண்டே போனது தவிர அவனுடைய நோக்கம் நிறைவேறாமல் அப்படியே இருந்தது. கிராம மக்களும் அவனை வரும்போதும் போகும்போதும் பார்த்து, ராமு பைத்தியக்காரனாகிவிட்டான், இவன் கிணறு தோண்டினால் தண்ணீர் வருமா என்றார்கள். நமக்குத்தான் தெரியுமே, ஊக்கமும் உற்சாகமும் தராவிட்டாலும் எப்போது இவனை இவன் தோற்பான், இவனை எப்படி கேல செய் கேலி செய்யலாம் என்று காத்திருக்கும் கூட்டம்தானே இங்கு அதிகம். ஆனால் ராமு எதற்கும் தளரவில்லை, கேலிகளுக்கு செவிசாய்க்கவில்லை. அவன் தனது இலக்கை மட்டும் மனதில் வைத்திருந்தான். ஒரு நாள் அவன் மண்வெட்டியால் தோண்டிய போது ஈரம் தெரிந்தது. அவன் மிகவும் மகிழ்ச்சி அடைந்தான். தொடர்ந்து தோண்ட தோண்ட தெளிவான நீர் ஊற்று வெளிப்பட்டது. ராமுவின் கண்களிலோ ஆனந்த கண்ணீர் வழிந்தது. அவனால் ஒரு ஊற்று பொங்கும் ஒரு கிணற்றை உருவாக்க முடிந்தது ஒரு சாதனை. கிராம மக்கள் ஆச்சரியப்பட்டார்கள். எல்லாரும் அந்த கிணறை சூழ்ந்து கொண்டார்கள். ராமுவின் விடாமுயற்சியை பாராட்டினார்கள். கோடை காலத்திலும் ராமுவின் வயலில் பயிர்கள் செழித்தன. அவன் தனது சிறிய கிணற்றின் மூலம் தனது நிலத்திற்கு நீர்ப்பாசனம் செய்தான், மற்றவர்களுக்கும் உதவி செய்தான். ஒரு சிறிய திட்டம், சிறிய முயற்சி பெரிய மாற்றத்தை ஏற்படுத்தும் என்பதை நிரூபித்தான். அவனை பார்த்துவிட்டு மற்றவர்களும் விவசாயம் செய்யும் முயற்சிகள் இறங்கினார்கள். அந்த கிராமமே செழிப்புற்றது. இதிலிருந்து என்ன தெரிகிறது நண்பர்களே? சரியான வழிகாட்டுதலுடன் விடாமுயற்சி இருந்தால் எவ்வளவு பெரிய சவால்களையும் வெற்றியாக மாற்றும் முயற்சி திருவினையாக்கும் என்பதுதான். என்ன நண்பர்களே, இந்த அறிவுரை எப்பொழுது நமக்கு தேவைப்படும் தெரியுமா? எப்பொழுதுமே நமக்கு உள் இருக்கும் ஒரு நெகட்டிவ் எதிர் சக்தி நம்மை எழும்ப விடாமல் தடுக்கும் அல்லவா? அப்பொழுதெல்லாம் இத்தகைய கதைகளை படிக்க வேண்டும், உற்சாகம் பெற வேண்டும். நன்றி, வணக்கம்.